இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
2019 லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேசத்திற்கு அடுத்தபடியாக பாரதிய ஜனதாவுக்கு அதிக எம்பி சீட்களை அள்ளி கொடுத்தது Bihar மாநிலம். உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதிகளில் 62இலும், பீகாரில் 40 தொகுதிகளில் 39இலும் பாஜக தலைமையிலான தேஜ கூட்டணி வென்றது. பீகாரில் ஒரு இடத்தில் மட்டும் congress வெற்றி பெற்றது. லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளத்திற்கு 0 தான் கிடைத்தது. பீகாரின் முக்கியத்துவம் உணர்ந்துதான் பிரதமர் மோடி மீண்டும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளத்தை தேஜ கூட்டணிக்குள் சேர்த்துக் கொண்டார். இண்டி கூட்டணியில் இருந்து நிதிஷ்குமார் கழன்று கொண்ட நிலையில் பீகாரில் இண்டி கூட்டணி கட்சிகள் தொகுதி பங்கீட்டை அறிவித்துள்ளன. ராஷ்டிரிய ஜனதா தளம், congress, இடதுசாரி தலைவர்கள் பாட்னாவில் தொகுதி பங்கீடு அறிவிப்பை வெளியிட்டனர். 40 தொகுதிகளில் 26இல் ராஷ்டிரிய ஜனதா தளம் போட்டியிடுவதென முடிவாகியுள்ளது. காங்கிரசுக்கு 9 தொகுதிகள், இடதுசாரிகளுக்கு 5 தொகுதிகள் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. பூர்ணியா Seat ராஷ்டிரிய ஜனதா தளத்திற்கு போனாலும் கூட அங்கு congress சார்பில் நான் போட்டியிடுவேன் என பப்பு யாதவ் அறிவித்துள்ளார். தனது ஜன் அதிகார் கட்சியை கடந்த வாரம்தான் காங்கிரசுடன் பப்பு யாதவ் இணைத்தார். இதனால் அந்த ஒரு தொகுதியில் மும்முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. 2019 தேர்தலைப் போல இம்முறையும் பாரதிய ஜனதா ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணியே பீகாரில் சீட்களை அள்ளுமா அல்லது இண்டி கூட்டணியின் கை ஓங்குமா என்பது ஜூன் 4ஆம் தேதி தெரிந்துவிடும். இண்டி கூட்டணியில் டில்லி, ஹரியானா, குஜராத், கோவா, சண்டிகரில் congress, ஆம் ஆத்மி கட்சி இடையே தொகுதி பங்கீடு முடிந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி கட்சி, congress இடையே தொகுதி பங்கீடு முடிந்துள்ளது. மகாராஷ்டிராவில் இண்டி கூட்டணியில் congress, தேசியவாத காங்கிரசின் சரத்பவார் பிரிவு, சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே பிரிவு ஆகியவை உள்ளன. அங்கு தொகுதி பங்கீட்டில் இறுதி முடிவை இண்டி கூட்டணி கட்சிகளால் இன்னும் எட்ட முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.